கடந்த ஆண்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு பின்தங்கிய பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு நிவாரண உதவிப் பொருட்களை அரிமா சங்க நிர்வாகிகள் வழங்கினர். லயன்ஸ் இன்டர்நேஷனல் சார்பில் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு நிவாரண உதவிப் பொருட்களை அரிமா சங்க மாவட்ட ஆளுநர் முருகேஷ்குமார், சங்கர் ஆகியோர் வழங்கினர். பேரிடர் காலங்களில் பாதிப்புக்குள்ளாகும் மக்களுக்கு அரிமா சங்கத்தினர் களத்தில் இறங்கி உதவி வழங்கியதாகவும், தற்போது வேட்டி, சேலை, போர்வைகள் உள்பட 2000 ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் முருகேஷ்குமார் தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட ஒரு 1500 பயனாளிகள் இதில் பயன்பெறப் போகிறார்கள். அந்த 1500 பயனாளிகளையும் நாங்கள் கண்டுபிடித்தது எப்படி என்றால், ஒவ்வொரு ஏரியாவிலும் இல்லத்திற்கு சென்று அந்த வீட்டில் உண்மையான பாதிக்கப்பட்டவர்களை அவர்கள் நாங்கள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அந்த உதவிகளை உண்மையாக போய் சேர வேண்டும் என்ற சீரிய முயற்சியில் நாங்கள் லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷ்னலோட எங்களுடைய டிஸ்ட்ரிக்டை சார்ந்த 3 to 4K டிஸ்ட்ரிக்டை சார்ந்த உறுப்பினர்கள் அனைவரும் முயற்சி எடுத்து இந்த அவ்வளவு பேரையும் நாம் கொண்டு வந்திருக்கிறோம். 10,000 மக்களுக்கு இந்த புயலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட மணலியிலிருந்து ஆரம்பித்து நாங்கள் கிட்டத்தட்ட கேளம்பாக்கம் வரைக்கும் நாங்கள் அந்த உதவிகளை செய்திருக்கோம்.